பொதுவா இறைநேசர்களுக்கு இந்த மக்கா மதினாவினுடைய தாகத்தை மட்டும் பிரிக்கவே முடியாது. அவங்கள்ட்ட போய் நம்ம வந்து சட்டமெல்லாம் பேச முடியாது. கடமை ஒரு தடவை தானே, மீதி காசில் நீங்கள் தர்மம் செய்யலாமே அப்படின்னு எல்லாம் பேச முடியாது. அவர்கள் காதல் பயணம் மேற்கொள்ளுகிறார்கள். அது இஷ்கனுடைய பயணம். எங்கிருந்தாவது எப்படியாவது படாத பாடுபட்டாவது கால்நடையில நடந்தாவது ஹஜ்ஜுக்கு போயிடுவாங்க. மக்காவும் மதினாவும் அந்த புண்ணிய பூமியினுடைய அவர்களுடைய இஷ்கனுடைய காதல் பயணங்கள். திரும்ப போனாங்க ஹஜ்ஜுக்கு. போற வழியில அலெக்சாண்ட்ரியாவுக்கு வருகிறார்கள். இஸ்கந்தரியா என்று பெயர், இன்றைய அலெக்சாண்ட்ரியா. அலெக்சாண்ட்ரியாவுக்கு வந்த உடனே ஊருக்குள்ள நுழையல. காரணம், அலெக்சாண்ட்ரியா நகரத்துக்குள்ள இருக்கிற, நான் முதலிலேயே சொன்னேன், அஹ்மது கபீர் ரிஃபாய் ரஹ்மத்துல்லாஹி அலி அவர்களுடைய மூத்த மாணவர் அபுல் ஃபதஹ் அல் இஸ்கந்தரி. அந்த அபுல் ஃபதஹ் அல் வாசித்தி அவர் வந்து அந்த ஊர்ல அவர் தான் குத்துபாக இருக்கிறார். எல்லா இறைநேசர்களுக்கும் மைய புள்ளியாக இருக்கிறார். அனுமதி வாங்காம உள்ள போகக்கூடாது. தன்னுடைய மாணவர் ஒருத்தரை அனுப்பிச்சு வைக்கிறார். அபுல் ஹசன் ஷாதலி ஊருக்கு வெளியே நிக்கிறாங்க. அவங்க ஊருக்குள்ள வரணும்னு நினைக்கிறாங்க. அலெக்சாண்ட்ரியாவுக்குள்ளையா அபுல் ஹசன் ஷாதலியா, அவர் பெரிய ஷேக், நானும் இங்க ஏற்கனவே குத்துபா இருக்கேன், ஒரு தலையில ரெண்டு தொப்பி போட முடியாதே என்று சொன்னார்கள். இதே வாசகம் அவர்கள் சொன்னது. ஒரே ஒரு தொப்பினா ஒரு தலைக்கு தான் சரியா இருக்கும். வர சொல்லுன்னு பதில் சொல்லல, பேசாமல் இருந்து விட்டார்கள். அன்னைக்கு இரவு நடந்தது என்னன்னா, அபுல் ஃபத்தஹ் வாசித்தி ரஹமத்துல்லா மௌத்தாயிட்டாங்க இரவோடு இரவாக. உடனடியாக அபுல் ஹசன் ஷாதிலி ரஹமத்துல்லா அலிஹி உள்ள வருகிற போது அவர்களின் ஜனாசா இருக்கிறது. ஒரு தலைக்கு ஒரு தொப்பி தான். ஒரு ஒரு நீண்ட காலமாக அபுல் ஃபத்தஹ் அல் வாசித்தி அவர்கள் அணிந்திருந்த தொப்பி, அதனுடைய கிரீடம், அதனுடைய குதுபியத் இவர்களுக்கு மாறுகிறது. வந்துவிட்டார்கள். ஜனாசாவுக்கு வந்து அவர்களுடைய ஜனாசாவிலே பங்கெடுத்தார்கள் அலெக்சாண்ட்ரியாவிலே. மீண்டும் அவர்கள் தொடர்ந்து விட்டார்கள் ஹஜ்ஜுக்கு. நிறைய தடவை ஹஜ்ஜுக்கு போயிருக்காங்கன்னு சொன்னோம். ஒரு தடவை என்னாச்சுன்னா, ஹஜ்ஜுக்கு போறதுலயே பிரச்சனை ஆயிடுச்சு. காசி இஸ்ஸுத்தீன் அப்படின்னு ஒருத்தர், அவர் தான் மிஸ்ர்ல காசியா இருந்தார். மிஸ்ர்ல தாத்தாரிகள் ஹஜ்ஜுடைய காலத்தில் ஹஜ் பயணிகள் மீதும் ஹஜ்ஜினுடைய புனித இடங்கள் மீதும் படையெடுப்பதாக தகவல் வருகிறது. எனவே இந்த ஆண்டு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய யாருக்கும் அரசனுடைய பாதுகாப்பு இல்லை, எல்லோரும் ஹஜ்ஜு செல்லுவதை தவிர்த்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த வருஷம் யாரும் போவேணான்ட்டார். தாத்தாரிகளுடைய ஆபத்து இருக்குதுன்னு சொல்லிட்டார். மிஸ்ரின் மீதே படையெடுப்பதாகவும் அவர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டார். ஷாதுலி ரஹமத்துல்லா அலிஹி ஹஜ்ஜுக்கு கிளம்பிட்டாங்க. ஹஜ்ஜுக்கு கிளம்புனதுக்கு அப்புறம் தாத்தாரியாவது வேற யாராவது அதெல்லாம் வந்து ஏத்துக்கல. திரும்ப ஒரு ஆளை அனுப்பிச்சாங்க. ஷாதுலி ரஹமத்துல்லா அலி கேட்டாங்க, அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா யாராவது ஒரு மனிதருக்கு ஒரு நொடியில் கிழக்கிலிருந்து மேற்கு வரை, இந்த கரையிலிருந்து அந்த கரை வரை பாய்ந்து செல்லும் சக்தியை கொடுத்தால் அந்த மனிதரையும் உங்கள் ஃபத்வா கட்டுப்படுத்துமா அப்படின்னு கேட்டாங்க. நீங்க ஹஜ்ஜுக்கு போக வேணாம், ஆபத்து இருக்குதுன்னு சொல்றீங்கல்ல, இந்த மாதிரி சக்தி உள்ள மனிதனையும் உங்களுடைய இந்த ஃபத்வா கட்டுப்படுத்துமான்னு கேட்டாங்க. காசி இஸ்ஸுத்தீன் சொன்னார், அவங்களையெல்லாம் கட்டுப்படுத்த முடியாது, யார் அவரு?
ஷாதுலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, அல்லாஹுடைய சிறிய அடிமையாகிய நான் தான், என்னால் அது முடியும், நீங்கள் அனுமதியுங்கள். சரின்னு சொல்லிட்டாங்க. ஹஜ்ஜுக்கு அவர்கள் போனார்கள். மதீனாவினுடைய ஜியாரத்தை எல்லாம் முடித்து விட்டு பிறகு தூனிசுக்கு வந்தார்கள். அவர்களுடைய வேகம், அவர்களுடைய ஞானம், அவர்களுடைய பாய்ச்சல் எல்லாத்தையும் தெளிவா தெரிஞ்சு வச்ச பெரிய மேதை காதி இசுத்தீன் மிஸ்ரி என்ன பண்ணாங்க தெரியுமா? கூப்பிட்டு அபுல் ஹசன் ஷாதுலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட அவங்க பையத்தாயிட்டாங்க. பையத்தாகி விட்டார்கள். பையத்தாகிவிட்டு துவா வாங்கி கொண்டார்கள். அவர்களிடத்துல மாணவராக சேர்ந்து விட்டார்கள். இப்படி பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள்.